வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஸ்வராஜ் 735 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு கூடிய இந்த ஸ்வராஜ் 735 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2009 மேனுஃபேக்சருங்க. 2010இல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனரில் தான் இருந்துட்டு இருந்த டிராக்டருங்க. ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்கிறனால வண்டி தரமான கண்டிஷனில் இருக்குங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. இந்த ஸ்வராஜ் 735 FE tractor தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, RC book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிவிட்டு ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40 HP power கொண்ட இன்ஜினுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஸ்வராஜ் 735 FE டிராக்டருங்க. வண்டி பார்த்திங்கன்னா டாப்பு பெட் ஓகே இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் தான் பட்டனோட இருந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 735 FE tractor பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. இந்த ஸ்வராஜ் 735 FE tractor பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. பெட்டி ஓட்டத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்குதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயரு பேக் டயர்லாம் தெளிவாக தெரியுமா ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன். இந்த ஸ்வராஜ் 735 FE tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. ஸ்வராஜ் 735 FE tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,45,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. வண்டியினுடைய PTO power அப்படின்னு பார்க்கும்போது 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய PTO power கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 36 கத்தி ரோட்டோவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய டிராக்டருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 735 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். டயர் பாயிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னாவே நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. நான்கு டயர்களுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கான் பார்த்துக்குங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நிகழை விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.